என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகிறது. நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாலாம் நாள் வெள்ளிக்கிழமை. சந்திர பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் பயணம் பண்றார். பிறகு சதயம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்றார். மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு லாபத்தில் ராகு இருக்கார். எல்லா காரியங்களிலும் பெரிய வெற்றி தருவார். ஒரு காரியம் பெரிய வெற்றி அடையிறோம் சொன்னா ராகுவுடைய துணை வேணும். ஏன்னா எல்லாம் அவர்தான் பிரம்மாண்டம். கோவிலுக்கு போகணும் இன்னைக்கு, ராகு பகவானை வழிபடணும், அது முக்கியம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ராகுகால துர்க்கையை வழிபட்டால் மிகுந்த வெற்றி கிடைக்கும். வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றனள் இந்த மண்ணில் வந்தனள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. இந்த துர்க்கை வழிபாடு செய்யணும் இன்னைக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு மனசுல என்ன கவலை இருந்தால் இந்த துர்க்கை வழிபாடு செய்து பாருங்க. இந்த பாடலை பாடி பாருங்க, துர்க்கை சித்தருடைய பாடல். இந்த பாடலை பாடினாலே நோய் நொடிகள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். இது ரொம்ப அற்புதமான நாளா மேஷராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் தரப்போற நாளா, வாழ்க்கையில லாபம் தரப்போற நாளா அமையும். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரொம்ப நாளா எனக்கு ஒரு வேலை கிடைக்கலன்னு சொல்லி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். சிலருக்கு வேலை பார்க்குற இடத்துல நெருக்கடி இருக்குன்னா இருக்கும். பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார், பத்தாம் இடத்துல ராகு இருக்காருன்னா வேலையில நெருக்கடி இருக்கும். ஆனாலும் சமாளிச்சுட்டு இருக்க முடியும். புதிய வேலை தேடுறவாளுக்கு இந்த வாய்ப்புகள் கூடி வரும். அதே போல இந்த நாள் ஆறாம் இடத்துல சூரியன். நிறைய பேருக்கு வந்து அப்பாவோட ஒரு கருத்து மாறுபாடு இருக்கும் பிள்ளைகளுக்கு. சில இடங்களில் அதிகாரிகளோட பணியாளர்களுக்கு ஒரு மோதல் போக்கு வரும். எப்படி இருந்தாலும் இந்த நாளிலே வருமானம் உயரும், வியாபார லாபம் கூடும். மிதுன ராசி அன்பர்களே, சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயின்னு இருக்க.
பாக்கியாத லட்சுமி பாரமானா பாருங்க, அந்த மாதிரி பாக்கியம் வேணும் வாழ்க்கையில். மிதுனராசிக்காரா இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணணும். இந்த மகாலட்சுமி பூஜை இருக்க செல்வ வரத்தை அள்ளித்தரும். ஆதிசங்கரர் ஒரு ஏழையான மூதாட்டிக்கு கனகதாரா சோஸ்திரத்தை அவளுக்கு தங்கமழை பெய்யணும்னு செய்கிற சொல்றார். அந்த ஸ்லோகத்தை சொன்ன உடனே தங்க மழை பெய்ததாக சொல்லப்படுகிறது. ஆதிசங்கரர் அருளிய அற்புதமான ஸ்லோகம். அங்கம் ஹரே புழகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுழாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதீரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா என்று கனகதாரா சோஸ்திரம் சொல்றது. டெய்லி சொல்லுங்க மிதுனராசிக்காரா, செல்வ வரம் வளம் பெருகும், செல்வ வரம் கிடைக்கும். இன்னைக்கு பொழுதுபோக்கு விஷயங்களை ஈடுபாடு கூடும், வியாபாரம் நல்ல லாபமா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஞானம் இன்னைக்கு வரும். கடகராசி என்பர்களே, சொல்ற காரியங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நிதானிச்சு செயல்படணும். சில பேர் நினைச்ச உடனே செய்வா. இந்த காரியம் செய்யலாமான்னு மூளைக்கு ஏற்றி பார்க்கணும். இந்த காரியம் வெற்றி அடையுமான்னு பார்த்து செய்யணும். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும்ங்கிறார் வள்ளுவர். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால் பல விஷயங்கள் யோசிக்கிறோம். இன்னைக்கு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். பயணங்களை அவாய்ட் பண்றது ரொம்ப நன்மையை இன்னைக்கு உங்களுக்கு தரும். வியாபாரம் திருப்திகரமாக அமையும். சிம்மராசி என்பர்களே, பலரும் உங்களை உற்று கவனிக்கக்கூடிய நாள், உங்கள் செயல்பாடுகளை கவனிக்கக்கூடிய நாள். அதை புரிஞ்சுக்கோங்க. சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். சிலருக்கு வந்து இந்த நாளில் கால் மூட்டு அறுவை சிகிச்சைகள் பலருக்கு நடக்கும். கால் பகுதிகளில் கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரா. அதே நேரத்தில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். படிப்பிலையும் முன்னேற்றம் இருக்கும். Kanni ராசி என்பர்களே, நினைத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். முதல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. ரெண்டாவது உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணுமே. நம்ம மாட்டு ரொம்ப அசால்ட்டாக இருந்தோம்னா என்ன அர்த்தம்? நம்ம உடம்ப நூற்றாள வந்து பாப்பா நம்ம தான் பார்த்துக்கணும். அந்த ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கடன் தொல்லைகள் சிலருக்கு இருக்கலாம். இந்த நாள் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் உண்டு உங்களுக்கு. மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, செல்வ செழிப்பு பெறும். Tulam ராசி என்பர்கள், வியாபாரத்தில் திருப்தியான ஒரு சூழ்நிலை துளாராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. கல்வியில வல்லமை, ஒரு ஞானம் பெருகும் நாள் அப்படின்னு தெரிகிறது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற ஒரு அற்புதமான சூழ்நிலை துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உண்டு. Viruccika ராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் என்ன பண்றார்? உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல பயணம் செய்கிறார். இந்த சந்திர பகவானுடைய அனுக்கிரகத்தினால இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில நிறைய சாதிக்கணும். பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும். அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். எதிர்பார்க்கிற காசு பணம் லாபம் வந்து சேரும். குடும்பத்து பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
வியாபாரத்தில் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். Tanucu ராசி என்பர்களே, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி வெற்றியடையக்கூடிய அற்புதமான நாள். மூணாம் இடத்துல சந்திரன், மூணாம் இடத்துல ராகு. இந்த காம்பினேஷன் இருக்கு பாருங்க, பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு தரும். பக்கத்தில் உள்ள கோவிலில் போய் துர்க்கை வழிபாடு செய்யணும். துர்க்கை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் இந்த Tanucu ராசிக்காரர்களுக்கு வரும். ஏதோ அசதி, ஏதோ கஷ்டம், ஏதோ மனசுல குழப்பம் அப்படிலாம் சிலருக்கு இருக்கு. சிலருக்கு உடம்புல வாய்வு தொந்தரவு இருக்கு. இந்த Tanucu ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் திருப்திகரமாக அமையும். படிக்கிற மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகளும் நல்லபடியாக கூடி வரும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நன்மையான நல்ல நாளாக அமைகிறது. குரு பகவான் பார்க்கிறார் உங்களை, எல்லா காரியங்களிலும் வெற்றி தான். என்ன தடை வந்தாலும் சரி, சில நேரத்தில் பெரிய தடைகள் வரும், ஆனால் ஏதோ ஒரு கரம் வந்து நம்மளை காப்பாற்றும். அப்போதான் நம்ம கடவுளையே நம்புவோம். அது வரைக்கும் சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க கூட சில சிக்கலான நேரத்தில் நமக்கு ஒரு உதவி கிடைக்கிற போது தான் அங்கே தான் கடவுள் இருக்கான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தெய்வம் வந்து உங்களை காப்பாற்றும். நல்ல விஷயங்களிலெல்லாம் நீங்கள் ஈடுபட போறீங்க. பணம், பதவி, பட்டம் அப்படின்னு எல்லா வகையிலும் நல்ல செய்திகள் வரக்கூடிய அற்புதமான நாள். கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு நம்மளுடைய ராசிக்குள்ள வரார். ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சந்திர பகவான் நமக்கு சில நெருக்கடிகளை தரத்தான் செய்வார். என்ன நெருக்கடி? ஹெல்த்தை முதல்ல பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். இரண்டாவது விஷயம், இந்த நாளில் ரொம்ப பரபரப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்களோ அந்த உதவி கிடைக்க போகுது உங்களுக்கு. பிள்ளைகளுடைய உடல் நலம், அவர்கள் வாழ்க்கை நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். புதுசாக வேலை தேடுறவாளுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். படிக்கிற மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். மீனராசி என்பர்களே, சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். பலருக்கு வந்து உங்க ஆஃபீஸில் ஹையர் அஃபீஷியல்ஸோட சில கருத்து மாறுபாடுகள் வரும். யாரெல்லாம் தலைமை பதவியிலே அலுவலகத்தில் இருக்காங்களோ, நீங்கள் தான் பொறுப்புன்னு இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் வேலையில் இருக்கும். வேலை மாறலாமாங்கிற எண்ணம் பலருக்கு தோணின்னு இருக்கும். ஏன்னால் எது இருந்தாலும் தெய்வத்துடைய துணை உங்களுக்கு இருக்கு. அதனால் குரு பகவான் அருளினால் நல்ல சந்தான பிராப்தி உண்டு, நல்ல பதவி உண்டு, நல்ல பொருளாதார நிலை உண்டு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி தேடி வரும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?